காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி ஐந்து குரு இலக்கணம். ஆச்சாரியரிடம் வசித்து வித்தையை அப்பியாசம் பண்ணுவதற்கு குருகுலவாசம் என்று பெயர். ஆச்சாரிய குலவாசம் என்று இல்லை. இதை பார்த்தால் ஆச்சாரியர் குரு இரண்டும் ஒன்றேதான் என்று தோன்றும். ஜெகத்குரு சங்கராச்சாரியர் என்பதால் ஒருத்தரை குரு ஆச்சாரியர் இரண்டுமாக இருக்கிறார் என்று ஏற்படுகிறது. இப்படி இருப்பதாலேயே இரண்டும் கொஞ்சம் வேறாய் இருக்கலாமோ என்றும் தோன்றுகிறது. குரு என்றால் நேர் அர்த்தம் என்ன? ஆச்சாரியர் என்ற வார்த்தைக்கு டெஃபினிஷன் சொன்னது போல குருவுக்கு என்ன சொல்வது? குரு என்றால் கனமானது, பெரிசு என்று அர்த்தம். அதாவது பெருமை உடையவர், மகிமை பொருந்தியவர் என்று அர்த்தம். பெரியவர்களை கனவான், மகாகணம் என்கிறோமல்லவா? ரைட் ஆனரபிள் பட்டத்தை மகாகணம் என்றே சொல்வார்கள். பெரியவர்கள் என்று இங்கே நான் சொன்னதே பெரிசை வைத்துத்தான். குரு என்கிற மாதிரியே பிரம்மம் என்றாலும் பெரிசு என்றுதான் அர்த்தம். கனமானவர், பெரியவர் என்றால் எதை கொண்டு இப்படி சொல்கிறது? கனம் என்றால் வெயிட் ஜாஸ்தி என்று அர்த்தமா? பெரியவர் என்றால் வாட்ட சாட்டமாக இருப்பதாக அர்த்தமா? மகான் மகான் என்றாலும் பெரிசானவர், பெரியவர் என்றுதான் அர்த்தம். எதில் பெருசு? என்னை குரு என்கிறீர்கள், பெரியவா என்கிறீர்கள், இன்னும் கொஞ்சம் அபிமானம் ஜாஸ்தியானால் மகான் என்றும் சொல்கிறீர்கள். என்னை இப்படி சொல்ல நியாயமில்லை. அதனால் இப்படியெல்லாம் சொல்லும்போது ஒருத்தர் உள்ளுக்குள்ளேயே அறிவாலோ அனுபவத்தாலோ அருளாலோ கனம் வாய்ந்தவர், பெருமை பெற்றவர் என்றுதான் அர்த்தம். பகவத்பாதாளின் பெயர் என்னிடம் ஒட்டி கொண்டிருக்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு இதெல்லாம் இருப்பதாக ஏமாந்து குரு, பெரியவா, மகான் இன்னும் என்னென்ன ஸ்தோத்திரமாக உண்டோ அத்தனையும் சொல்கிறீர்கள். ஆக குரு என்றால் அவர் உள்ளுக்குள்ளே ரொம்ப பெருமை படைத்தவராய் இருக்க வேண்டும். ஆச்சாரியர் என்பவர் வெளியிலே படிப்பிலே பெரியவர், வெளியிலே போதனை பண்ணுவதில் சதுரர், வெளியிலே நடத்தையால் வழிகாட்டுவதிலே சிறந்தவர். அவருடைய உள் சீலம், அதாவது கேரக்டர் தான் வெளி நடத்தையாக ஆக வெளிப்படுகிறதே தவிர வெளியே அவர் போலியாக உத்தமர் போல நடித்து காட்டுபவர் அல்ல என்பது நிஜமானாலும் கூட அவரை வெளிலோகத்துடன் பொருத்தியே வைத்திருக்கிறது. உலகத்துக்கு அவர் தாம் உபதேசிக்கிற ஐடியல்களை வாழ்ந்து காட்ட வேண்டும். குரு சமாச்சாரம் என்ன? அவர் வெளியிலே எதுவும் பண்ண வேண்டும் என்று இல்லை. அவருக்கு வெளி படிப்பு வித்வத் வேண்டும் என்று இல்லை. அவர் சாஸ்திரங்களை படித்து கரை கண்டிருக்க வேண்டும் என்று இல்லை. அவர் எந்த சாஸ்திரத்தையோ சம்பிரதாயத்தையோ ஆச்சாரியரைப் போல வழுவர பற்றி ஒழுகி காட்ட வேண்டும் என்பது இல்லை. ஏன்? அவர் வாயை திறந்து போதனை பண்ணணும் உபதேசிக்கணும் என்று கூட இல்லை. மௌன குரு என்றே இருந்திருக்கிறார்களே.
தன்னில் தானாக நிறைந்து ஒருத்தர் எங்கேயாவது தன்னந்தனியாக உட்கார்ந்திருந்தால் கூட அவருடைய உள் பிரபாவம் தெரிந்தவர்கள் அவரை குருவாக வரிக்கிறார்கள். அதற்காக அவர் இவர்களுக்கு சாஸ்திர பாடம் சொல்ல வேண்டும் என்பது இல்லை. ஆனாலும் அவரை குருவாக வரித்தவரிடம் அவருடைய அனுகிரக சக்தியே வேலை செய்து விடுகிறது. அவர் இவரை சிஷ்யர் என்று கூட நினைத்திருக்க மாட்டார். ஆனாலும் தம்மை அவருக்கு சிஷ்யராக நினைத்தவர் எதை நாடி அவரிடம் போனாரோ அது சித்தித்து விடுகிறது. படிப்பு என்றால் என்ன என்றே தெரியாமல் இப்படி பல குருக்கள், பாடம் நடத்தாமல் எத்தனையோ குருக்கள், வாயையே திறக்காத தட்சிணாமூர்த்தி தான் ஆதி குருவே. சாஸ்திர விதிகள் எதற்கும் கட்டுப்படாமல் பேய் மாதிரி, பிசாசு மாதிரி, பைத்தியம் மாதிரி, உன்மத்தம் மாதிரி திரிந்த அதிவர்ணாசிரமிகள் பலர் குருமார்களாக இருந்திருக்கிறார்கள். திகம்பரமாக இப்படி திரிந்த தத்தாத்திரேயரைத்தான் அவதூத குரு என்று ரொம்பவும் ஏற்றம் கொடுத்து சொல்கிறோம். ஆச்சாரியன் என்பவர் எல்லாவற்றிலும் சிஸ்டம் உள்ளவர். அவர் ஏதாவது ஒரு சிஸ்டத்துக்கு, அதாவது சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு பிரதிநிதியாக இருக்க வேண்டும். அவர் புஸ்தகங்களை, விஷயங்களை சிஸ்டமேட்டிக்காக கற்றும் கேட்டும் அறிந்திருக்க வேண்டும். இதை மற்றவர்களுக்கும் சிஸ்டமேட்டிக்காக டீச் பண்ணணும். எல்லாவற்றுக்கும் மேலே தாமும் சிஸ்டமேட்டிக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். குருவுக்கு இப்படியெல்லாம் இருந்துதான் ஆக வேண்டும் என்று நிபந்தனை எதுவும் இல்லை. அவர் உள் அனுபவி. அவருடைய அனுபவத்தின் பெருமையாலேயே அவரை மகான் என்பது, அதன் கனத்தாலேயே குரு என்பது. கேரக்டர், சீலம் என்பதற்கெல்லாம் அவர் மேலே போனவர். பகவானின் கேரக்டர், கான்டாக்ட் எப்படி என்று யாராவது பார்ப்போமா? அப்படித்தான் இதுவும். சாஸ்திரத்தை பார்த்து பண்ண வேண்டும் என்பதும் குருமார்களுக்கு இல்லை. ஆத்மா அல்லது பிரம்மம் என்பதோடு சேர்ந்த ஞானிகளாக அவர்கள் இருப்பார்கள். அல்லது ஈஸ்வரன் பகவான் என்கிற மகாசக்தியுடன் டச் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அல்லது மனசை அடக்கி சமாதியில் இருக்கிற யோகிகளாக இருப்பார்கள். உள்ளே இப்படி இருக்கிறவர்களே வெளியில் ஆச்சாரியர்களாகவும் வித்வத்துடன் பிரகாசித்து கொண்டு சிஷ்யர்களுக்கு போதனை பண்ணிக்கொண்டு தாங்களே சாஸ்திர பிரகாரம் காரியங்கள் செய்து கொண்டும் இருக்கலாம். பகவத் பாதாளும் மற்ற மதாச்சாரியர்களும் இப்படியே குரு ஆச்சாரியன் இரண்டுமாக இருந்திருக்கிறார்கள். ஆத்ம சாட்சாத்காரம், ஈஸ்வர சாட்சாத்காரம், யோக சமாதி என்கிற அளவுக்கு போகாவிட்டாலும் முன்னாளில் வித்யாபியாசம் செய்வித்த ஆச்சாரியர்கள் எல்லோருமே உள்ளூர ஒரு பெருமை படைத்தவர்களாய் இருந்ததால் தான் அவர்களை குரு என்றும் அவர்களிடம் போய் படிப்பதை குருகுல வாசம் என்றும் சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சிஸ்டத்தில் கட்டுப்படாதவராய் இருந்தாலும் கூட சொந்தமாகவும் சாஸ்திரங்களை காட்டியும் நிறைய உபதேசம் செய்த குருக்களும் உண்டு. அவர் சொன்னபோது அவை குறிப்பிட்ட ஒரு சாஸ்திர சிஸ்டமாக இல்லாவிட்டாலும் அவருக்கு பிற்பாடு அவை அவர் பேரிலேயே ஒரு சிஸ்டமைஸ்டு சாஸ்திரமாகி அவரே அதற்கு மூல ஆச்சாரியர் என்று ஆகிவிடுவார். வெளியிலே சிஸ்டப்படி இருந்த அநேக ஆச்சாரியர்கள் உள்ளே தனக்குத்தானே ஒரு பெருமை படைத்த குருவாக இருந்திருக்கிறார்கள். குருவாக இருந்த பலர் எந்த சிஸ்டத்திலும் வராமலும் இருந்திருக்கிறார்கள்.